40 பவுன் நகை வித்து 3 மாடி வீடு கட்டிய நடிகை தீபா சுடுகாட்டை கோயிலாக கும்பிட இதுதான் காரணம். சின்னத்திரையில் மெட்டி ஒலி, மலர்கள், கோலங்கள், கார்த்திகை பெண்கள், வாணிராணி, லக்ஷ்மி ஸ்டோர், நாச்சியாபுரம், செந்தூர பூவே, அன்புடன் குஷி உள்ளிட்ட சீரியல்களில் முக்கிய ரோலில் நடித்து பிரபலமானவர் நடிகை தீபா. தன்னுடைய சிரிப்பு முகத்துடன் அனைவரது கவனத்தையும் ஈர்த்த தீபா பல திரைப்படங்களில் நடித்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வந்தார். Cook with Comali 2, Mr and Mrs Chinnathirai, top cook dope cook உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பிஸியான நடிகையாக உலா வருகின்றார். சமீபத்தில் தன்னுடைய 3 மாடி வீடு உருவானதை பற்றி பகிர்ந்துள்ளார். இந்த 3 மாடி வீட்டினை கட்ட என் வீட்டில் போட்ட 40 பவுன் நகையை விற்றுதான் கட்டுகிறோம். என் பேரப்பிள்ளைகள் பாதுகாப்பாக விளையாடும்படி கட்டி வருகிறேன் என்றும் தீபா தெரிவித்துள்ளார். மேலும் என் கல்யாணத்திற்கு முன்பே இந்த இடத்தை நிலமாக வாங்கி போட்டது. அதன் பின் 40 பவுன் நகையை வித்து இந்த வீட்டை கட்டினோம். மேலும் எங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு சுடுகாடு இருக்கு. முதலில் நாங்கள் வரும்போது பயமுறுத்தினார்கள். ஆனால் அந்த சுடுகாடு பக்கத்தில் வந்த பின் தான் இந்த ஆசீர்வாதமோ என்னமோ தெரியல, வீடு மாடி வீடா ஆகிடுச்சு. அதனால் அதை சுடுகாடா பார்க்க மாட்டேன், கோவிலா கும்பிடுவேன் என்று தீபா பகிர்ந்துள்ளார்.